ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. நமஸ்காரம். இந்த ராமகதை ராமாயணத்தை தினமும் கேட்க வேண்டும், யார் சொன்னாலும் கேட்க வேண்டும், எப்போது சொன்னாலும் கேட்க வேண்டும், தினமும் கேட்க வேண்டும். மனிதனை பண்படுத்துவது, மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ராமனின் சரிதம் இது. நடந்ததா இல்லையான்லாம் நிறைய பேர் நினைக்கிறா. கண்டிப்பாக நடந்தது. வால்மீகி இதை எழுதினார்னா நடந்ததை பார்த்துட்டு தான் எழுதினார். ஒரு விஷயத்தை நம்மளே ஒரு விஷயத்தை பற்றி யூகிக்கிறோம், இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், இப்படி இருக்குமோன்னு நினைக்கிறோன்னா அப்படிலாம் நடந்தது அப்படின்னா தான் அந்த மாதிரி நினைக்க முடியும். நடக்காததை நினைக்க முடியாது. இந்த சிருஷ்டியில் எதுவுமே நடக்காததுன்றதுக்கு இது வரைக்கும் கிடையவே கிடையாது. நடந்தது தான் மறுபடியும் மறுபடியும் கல்ப பேதத்தில் கொஞ்சம் மாறுதல்களோடு இருந்தாலும் நடந்து கொண்டே இருக்குது. அந்த ராமாயண கதையை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும். முதல்ல ராமாயண ரகசியம் என்று பார்த்தோம். இப்போது ராமாயணத்தை வெறும் கதையாக பார்த்து கொண்டு செல்லலாம் என்று நாம் பார்த்தோம். அதில் சில சொந்த பணிகள் காரணமாக நடுவிலே ஒரு தொய்வு ஏற்பட்டது. இப்பொழுது அதை தொடர்ந்து நாம் அனுபவிக்கலாம் என்று மறுபடியும் துவக்கம். இது இன்னும் அந்த பணிகள் முடியவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் சமயத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த ராமாயணம் சொல்ல வேண்டும் என்பது, இந்த ஒரு வருடம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் ஏற்படுறதுக்கு காரணம் திருச்சி கல்யாணராம பாகவதர். அது ஏற்கனவே அடியேன் தெரிவித்திருக்கிறேன். அவர் சொல்வார், எனக்கு அவருக்கு யார் உத்வேகம் அப்படின்னாக்க குலசேகர ஆழ்வார்பார். ராஜா தினமும் ராமாயணம் கேட்டிருக்கான், ராஜா தினமும் கேட்டிருக்காருன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாரோனோ, அதனால் சொல்லணும்னு எனக்கு இன்ஸ்பிரேஷன் குலசேகர ஆழ்வார் தான் சொன்னார். அந்த மாதிரி இந்த ஒரு வருடம் சொல்லணுங்கிறது அடியனுக்கு இன்ஸ்பிரேஷன் அவர் தான். ஏன்னா ராமாயண ரகசியம் ஆரம்பித்த போது சீக்கிரமாக முடிந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் அது ஒரு வருடம் தொடர்ந்து நடந்தது. சரியாக 365 பகுதிகளில் நிறைவடைந்தது. இப்போது ராமகதை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கூடுமான வரைக்கும் ஒரு நாள் தவறாமல் கேட்போம். இந்த நடுவில் விட்டுப்போன நாட்களுக்கும் சேர்த்து நடுவிலே பல பகுதிகளை அடியேன் விண்ணப்பிப்பதற்கு முயற்சி செய்கின்றேன். திரிசங்கு வசிஷ்டரிடம் கேட்டான், அவர் சபித்து விட்டார். வசிஷ்டருடைய குமாரர்களிடம் கேட்டான், அவர்களும் சபித்து விட்டார்கள். சண்டாள உருவத்தை அடைந்தான். விஸ்வாமித்திரரிடம் வந்து சரணடைந்தான். தான் வேறு புகலிடம் இல்லை என்று சரணடைந்தான். சண்டாள உருவத்தோடு இருந்தான். விஸ்வாமித்திரர் தன்னை தஞ்சம் அடைந்தவனும் சாபத்தினால் சண்டாள உருவம் அடைந்தவனுமான அந்த திரிசங்கு மன்னனை பார்த்து மனம் இறங்கினார். இக்ஷ்வாகு குலத்தில் உதித்த மன்னவனே, குழந்தாய், நீ பயப்படாதே. தர்ம நெறி உள்ளவன் எனவும் சீலம் உள்ளவன் எனவும் என்று நான் உன்னை அறிந்து கொண்டேன். வசிஷ்டரை விட்டு நீ என்னிடத்தில் வந்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உன் புகலிடமாகவும் இருக்கிறேன். நல்ல யாகங்களை நன்றாக செய்து வைக்கக்கூடியவர்களும் நல்ல தூய்மை பெற்றவர்களுமான எல்லா முனிவர்களையும் நான் வரவழைக்கிறேன். அதன் பின் நீ பயம் இல்லாதவனாக யாகத்தை செய்யலாம். உன்னுடைய குரு புதல்வர்களின் சாபத்தினால் உனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த உருவத்தோடேயே, அதாவது சண்டால உருவத்தோடேயே நீ சுவர்க்கம் செல்வாய், விண்ணுலகம் செல்வாய். இந்த கௌசிகனாகிய என்னை நீ தஞ்சமென அடைந்து விட்டாய். உனக்கு இப்பொழுது தேவலோகம் கிடைத்து விட்டதாகவே நான் எண்ணுகிறேன். விஸ்வாமித்திரர் இவ்வாறு சொல்லிவிட்டு நல்ல புத்தி கூர்மையான தன்னுடைய புதல்வர்களை கொண்டு யாகத்தை செய்ய வேண்டிய எல்லா பொருள்களையும் சேர்க்கும்படி செய்தார். தன்னுடைய சீடர்களை பார்த்த, குழந்தைகளே, சாஸ்திரங்களில் பயிற்சி பெற்றவரும் சிஷ்யர்களிடம் கூடினவர்களும் யாகங்களை செய்து வைக்க ரித்விக்குகளாக இருப்பவர்களுமான எல்லா முனிவர்களையும் நான் சொன்னதாக அழைத்து வாருங்கள். எனது உத்தரவையும் அதிகாரத்தையும் கொண்டு அழைக்கப்பட்டவர்கள் எவராவது ஒருவர் என்னுடைய அழைப்பை மதிக்காமல் இருந்தாலும் நிந்தனை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் ஒன்றுவிடாமல் என்னிடம் தெரிவித்து விட வேண்டும் என்று சொன்னார். விஸ்வாமித்திரர் அந்த உத்தரவை தலைமையில் தாங்கி சீடர்கள் எல்லாம் எல்லா தேசங்களுக்கும் போனால் ரிஷிகளிடம் தெரிவித்தார்கள். விஸ்வாமித்திரருடைய உத்தரவு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். எல்லாருக்கும் அவர்கிட்ட அவ்வளவு அச்சம். எல்லாம் வந்து சேர்ந்தார்கள். சீடர்கள் விஸ்வாமித்திரரை பார்த்து சொல்கிறார், சுவாமி பகவானே, பல வேதங்களில் உள்ள அந்தணர்கள் தங்களுடைய கட்டளை என்று கேட்டதுமே எல்லாரும் ஒன்று சேர்ந்து விடம் வந்திருக்கிறார்கள். மகோதயர் என்ற முனிவரைத் தவிர மற்ற எல்லாரும் வந்திருக்கிறார்கள். அந்த வசிஷ்டருடைய புதல்வர்களான 100 பேர்களும் பொங்கெழுந்து கோபத்துடன் சொன்னார்கள். அந்த சொற்களை நான் அப்படியே தங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அவர்கள் கூறியதை அப்படியே சொல்லுகின்றோம், அதை கேட்டருள வேண்டும்.
க்ஷத்ரியன் ஒருவன் செய்து வைக்கும் யாகத்தில், அதுவும் சண்டாளனுக்கு செய்து வைக்கின்ற யாகத்திலே தேவர்களும் ரிஷிகளும் எவ்வாறு ஹவிர்பாகத்தை புசிப்பார்கள்? அந்த விஸ்வாமித்திரரால் பாதுகாக்கப்பட்ட அந்தணர்கள் அந்த யாகத்தில் கலந்து கொண்டாலும் தேவர்களும் ரிஷிகளும் சண்டாளனுடைய உணவை உட்கொண்டு விட்டு எவ்வாறு தேவலோகம் செல்ல முடியும் என்று சொன்னார்கள். சுவாமி, வசிஷ்டருடைய குமாரர்கள் இவ்வாறு பல வன்மொழிகளை சொன்னார்கள் என்று அங்கு நடந்ததையெல்லாம் சீடர்கள் விஸ்வாமித்திரரிடம் எடுத்துச் சொன்னார்கள். வசிஷ்ட புதல்வர்களுடைய கோபத்தை நன்கு விளக்கி காட்டுகின்ற அந்த பதிலை கேட்டவுடனே விஸ்வாமித்திரர் கடும் கோபத்தை அடைந்தார். சிவந்த கண்களோடு சாபம் விட்டு விட்டார். குற்றமில்லாதவனும் கடும் தவத்தை கை கொண்டிருப்பனுமான என்னை கெடுமதியுள்ள எவர்கள் நிந்தனை செய்தார்களோ அவர்கள் யாவரும் பொசுங்கி சாம்பலாக ஆகிவிடுவார்கள். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர்கள் கால பாசத்தினால் இன்றைய தினமே யமன் வீட்டை அடைந்து 700 ஜென்மம் எப்பொழுதும் சவங்களுடைய மாமிசங்களை உண்ணுபவர்களாக ஆகட்டும். அவர்கள் விகாரமான உருவங்கள் அமையப்பெற்றவர்களாய் முஷ்டிகர்கள் என்னும் பெயர் தாங்கி நித்தியமும் நாய் இறைச்சியை உண்டு கொண்டு அருவருக்கத்தக்க செயல்களை செய்து கொண்டு தயை கருணை என்பதே இல்லாதவர்களாய் உலகில் அலைந்து திரியட்டும். அந்த கெடுமதி கொண்ட மகோதேனும் அவமதிக்கத்தகாத என்னை அவமதித்தான். அதனால் அவன் உலகத்தாரால் நிந்திக்கப்பட்டவனாகி வேடத்தன்மையை அடையட்டும். அவன் என்னுடைய கோபத்தினால் நீண்ட காலம் உயிர் பிராணிகளை கொல்வதையே தொழிலாக கொண்டு தயை தாட்சிண்யம் இல்லாதவனாய் இழிவான பிழைப்பை அடைவான். சாபமிட்டு விட்டார். பெரிய தவசி முனிவர் விஸ்வாமித்திரர் முனிவர்களோட முன்னிலை இந்த சாப மொழிகளை சொல்லிவிட்டு ஒரு மாதிரி ஓய்ந்தார். இந்த இடத்துல நாம் வந்து சிந்திக்கணும். விஸ்வாமித்திரர் ராஜர்ஷியாகத்தான் ஆகியிருக்கார், பிரம்மர்ஷியாகணும் தவம் பண்ணிட்டு இருக்கார். முதல்ல வசிஷ்டரை விட்டு அவன் வந்து விட்டான் என்ற உடனே அவருக்கு சந்தேகம். விஸ்வாமித்திரர் மிகவும் உயர்வாக பேசுகிறார். பின்னாடி காயத்ரி மந்திரத்தை அவர் தான் கண்டுபிடிச்சு கொடுக்க போகிறார். விஸ்வாமித்திரர் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தார் காயத்ரிங்கிறதுக்கு பிரமாணம் வேணும்னு அடியேன் பலரிடம் கேட்டேன். அப்போது ஒரு பெரியவர் சொன்னார், எந்த கல்பத்தில் எந்த விஸ்வாமித்திரர் அப்படின்னு. அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பொதிந்திருக்கிறது. விஸ்வாமித்திரர் வந்து அவருடைய கோபம் ஒரு நிமிஷத்தில் தவம் போயிடுத்து, எவ்வளவு இழந்தார், ஆனால் அந்த அளவுக்கு இருந்தார். பின்னாடி வந்து பிரம்மரிஷியாக ஆகப் போகிறார்.
விஸ்வாமித்திரர் தன்னோட தவத்தோட மகிமையால் வசிஷ்டருடைய குமாரர்களையும் மகோதயர் என்ற முனிவரையும் நசிக்க செய்து விட்டார். அங்கே கூடியிருக்கிற முனிவர்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ இங்கே திரிசங்கு இருக்கிறான், அவன் இக்ஷ்வாகு குலத்தில் உதித்தவன், தர்ம நெறி தவறாதவன், பெரிய கொடையாளி என்றும் புகழடைந்தவன். இந்த சரீரத்துடனேயே சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்துடன் என்னை தஞ்சமாக வந்தடைந்திருக்கிறான். அவனோட சரீரத்துடன் அவன் எப்படி சொர்க்கத்தை அடைவானோ அப்படிப்பட்ட ஒரு யாகத்தை என்னுடன் கூட நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த மந்திர சக்திகள் ரொம்ப அபாரமானது. இந்த மந்திரக சக்தி, நாம் எல்லா மந்திரங்களும் திருவஷ்டாட்சரம், பஞ்சாட்சரம், தேவியினுடைய மந்திரங்கள், எல்லா மந்திரங்களையும் நல்லவைக்கும் பயன்படுத்தலாம், நல்லவை அல்லாதவற்றுக்கும் பயன்படுத்தலாம். இந்த சாரதா திலகம்னு ஒரு பெரிய கிரந்தம் இருக்குது. அதில் இந்த இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கா, பல இடங்களில் சொல்லியிருக்கா மந்திர சாஸ்திரத்தை பற்றி. மந்திரத்தை பற்றி கேட்டபோது அடியோட குரு அடியனுக்கு ஒரு உபதேசம் செய்யும்போது சொன்னார், what is a mantra? Mantra is a set of syllables which when uttered acts on a particular tattva for the benefit of the utterer and the public at large. ஒரு மந்திரத்தை சொல்லும்போது ஒரு தத்துவத்தில் அது தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக நல்ல பலனை அதை சொல்லுபவருக்கும் அவனை சுற்றி இருப்பவர்களுக்கும் சமூகத்திற்கும் சேர்த்தளிக்கின்றது என்று சொன்னார். அதனால்தான் பிராமணனுக்கு அவ்வளோ உசந்த வருது. அந்த நிலையில் பிராமணன் இருந்தால் அவன் அந்த அளவுக்கு மதிக்கப்படுவான். இப்பொழுது அப்படி இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம்தான். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இந்த பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம் என்று வருகிறது. நம்ம பெரியவர்கள் எல்லாம் பிரம்மாஸ்திரத்தை ரொம்ப சுட்டி காட்டியிருக்கா. பிராமணனுக்கு அந்த பிராமணன், சத்திரியன், வைசியன் மூன்று பேருக்கும் வேதம் கற்ற நாட்கள் உண்டு. வேதத்திற்கு அதிகாரம் உண்டு. இல்லைன்னா ராமர் எப்படி வேதம் ஓதி இருக்க முடியும், சந்தியாவந்தனம் செய்திருக்க முடியும் அவர்களுக்கெல்லாம்? அடியனோட குரு கூட பிராமணர்கள் அல்லாமல் சத்திரியர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் வரும்போது கூட சந்தியாவந்தனம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவார். உங்களுடைய சந்தியாவந்தனங்களுக்கும் அந்த புத்தகத்தை தேடி பிடித்து வந்து வாங்கி கொண்டு வந்து நீங்கள் அதை செய்யுங்கள், அந்த முறையில் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு தகுந்த வரையில் எல்லாவற்றையும் உபதேசித்து அனுப்புவார். இதில் நம்ம பார்க்க வேண்டியது, விஸ்வாமித்திரர் மந்திர சக்தி பெற்றவர். இந்த மந்திர சக்தினால் என்ன வேணால் பண்ணலாம், ஆக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம். அதுதான் பண்ண போகிறார் இப்போது.
இவருக்காக ஒரு இந்த தேகத்தோடு சொர்க்கத்தை அடைவதற்கு எந்த விதமான யாகம் தேவையோ அந்த யாகத்தை செய்ய வேண்டும், தொடங்குவோம் என்று சொன்னார். ரிஷிகள் எல்லாரும் அவரவர்களுக்கு என்ன விதிக்க சொல்லப்பட்டதோ அந்த காரியங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தார்கள். விஸ்வாமித்திரரும் யாகத்தை நிர்வகித்து கொண்டிருந்தார். மந்திரங்களை உள்ளபடி அறிந்த ரித்துவுகளும் எல்லா கிரியைகளையும் தொடக்கம் முதல் வரிசையாகவும் கல்ப சூத்திர முறை தப்பாமலும் சாஸ்திரங்களின் விதிப்படியாகவும் மந்திரங்களை விடாமல் சொல்லி நடத்தி வந்தார்கள். வெகு காலத்திற்கு பிறகு பெருந்தவமுடைய அந்த விஸ்வாமித்திரர் அந்த யாகத்தினுடைய ஹவிர்பாகத்தை பகிர்ந்து பெற்றுக்கொள்வதற்காக எல்லா தேவர்களையும் ஆவாகனம் செய்து அவரவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி அழைத்தார். அந்த அவிர்பாகத்தை பெற்றுக்கொள்ள தேவர்களில் ஒருத்தரும் அங்கே வரல. இங்கே இன்னொன்று கவனிக்கணும். இந்த தேவர்கள்னால் தேவர்களும் நீங்களும் ஒருவருக்கொரு உதவி செய்து கொண்டு வாழுங்கள் என்று சொல்லியிருக்கா. இந்த தேவர்களுக்கு இதான் வேணும்னா அவள் வந்து இந்த பூலோகத்தில் வந்து தான் தவம் பண்ணி மேலே போகணும். இந்த தேவர்கள், இந்த இந்திரன், வருணன் எல்லாமே போஸ்ட். அந்த போஸ்ட்டுக்கு இப்போது ஒரு பதவியில் ஒருத்தர் இருக்காருன்னு வைப்போம். ஒரு ஊருக்கு ராஜாவாக இருக்கார், முதல் மந்திரியாக இருக்காருன்னு வைப்போம். யாரான அந்த முதல் மந்திரி பதவிக்கு வர வேண்டும் என்று தயார் செய்து கொண்டு வந்தால் இப்போ இருப்பவருக்கு அது பிடிக்காது. அதை போல தான் தவம் செய்ய ஆரம்பித்தால், நம்மளாம் தவம் செய்ய ஆரம்பித்தால் முதலில் அச்சப்படுவது தேவர்கள் தான். ரொம்ப தவம் விருத்தியாகும் போது வந்து வரத்தை கொடுத்து பாழ் பண்ணிவிடுவா, இல்லை ஏதான வகையில் இம்சை பண்ணுவா, எப்படியான அதை நிறுத்தணும்னு பண்ணிவிடுவா. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான, ஏன்னா அவளுக்கு வந்து பயம், தன்னுடைய இந்திர பதவி போய்விடுமோ, தன்னுடைய வருண பதவி போய்விடுமோ, வாயு பிரம்மாவும் பதவி தான், ஆனால் அதுக்கெல்லாம் தவம் அந்த அளவுக்கு பண்ணணும்னு இருக்கு. இந்த மந்திரங்களை வந்து சரியான உச்சாடனத்தோடு, ஏன்னா அந்த அக்ஷரங்கள் வந்து சரியாக உச்சாடனம் பண்ணணும், இல்லைன்னா அந்த பலனே விபரீதமாயிடும். இன்றைக்கி இந்த காயத்ரி மந்திரம் படுற பாடு பல பேர் சொல்லி சந்தியிலெல்லாம் அதை வந்து இந்த MP3 ரெக்கார்டர்லையும் அதுலேயும் போட்டு, காயத்ரி மந்திரம்னு இல்லை, எந்த மந்திரத்தையும் அந்த மாதிரி பண்ணியிருக்கா. அதனால பலன் இருக்குமா என்றால் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் இந்த மந்திரம் என்பது அந்த மந்திரத்தை உள்ளபடி அறிந்த ரித்துவுக்குகள் செய்தார்கள்னு பார்த்தோம் நம்ம கீழே. சாஸ்திரங்களை விதிப்படிக்கும் மந்திரங்களை விடாமல் சொல்லி, இப்போ பஞ்சாட்சரம் இருக்குது, ஓம் நம சிவாய. இந்த நம சிவாய வந்து அந்த விதத்தில் உச்சாரணம் பண்ணினா, ஏன்னா நடுவில் வந்து அந்த விசர்க்கம் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி அதை சொல்லணும். அதை சொல்லும்போது அது வந்து நம் உள்ள இருக்கிற சக்தியை வந்து தட்டி எழுப்பும். அஷ்டாட்சரமும் அதை செய்யும். அதை சொல்லுகின்ற விதத்தில் அதுக்குள்ள ஸ்வரம் இருக்குது, இப்படி தான் சொல்லணும்னு. அந்த பஞ்சாட்சரத்தை வந்து நமசிவாயை வந்து பலவிதமாக அந்த எழுத்துக்களை மாற்றி போட்டெல்லாம் பண்ணுவான். திருமூலர் இதெல்லாம் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி அந்த மந்திரத்தை அறிந்தவர்கள், அந்த மந்திரத்தினுடைய பலனை அடைந்தவர்கள். இந்த மந்திரத்தை வசிஷ்டர் என்ன பண்ணார், ஒரு துரும்பை எடுத்து கிள்ளி போட்டு பிரம்மாஸ்திரத்தை வச்சார். விஸ்வாமித்திரருடைய படையை மொத்தத்தையும் அது சாப்பிட்டு போயிடுத்து. இன்னைக்கு ஏன் அது நடக்கலை? அது விதிப்படி யாரும் சொல்கிறதில்ல. ஒரு சில பெரியவர்கள் இருக்கிறார்கள், விதிப்படி செய்பவர்கள். ரொம்ப குஹ்யமாக இருக்கா, குஹ்யமான ரொம்ப ரகசியமாக இருக்கா. அவள் வெளியில் தன்னை காட்டிக்கிறது கிடையாது. தினமும் 3 வேளையும் சகஸ்ர காயத்ரி பண்ணுறவ இருக்கா. இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறா, காத்தால 108, மத்தியானம் 32, சாயங்காலம் 64, இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருக்கா. அதில் வந்து நிறைய இந்த மந்திர சாஸ்திரத்தில் இருக்குது. அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினால்தான் சரியான இப்போது ஆயுதங்கள் இருக்குது. தவறாக பயன்படுத்தினா தவறாக தான் பயன்படும். இப்போ எதிரி நாட்டை அழிக்கணும், எதிரியை தாக்கணும்னு சொல்லி அதை அனுப்பிச்சா போரில் வந்து கரெக்டாக போய் தாக்கும். அது இல்லாமல் சாதாரண நேரத்தில் அதை வந்து தவறாக பயன்படுத்தினா இங்கேயே கலகம் ஏற்பட்டு விபரீதம் தான் ஆகும். அதுதான் நடந்துட்டு இருக்கு இந்த தேசத்தில். தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.